Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். ஆமா கோகுல், இன்னைக்கு நம்ம என்ன பத்தி பார்க்க போறோம் இந்த வீடியோல?
இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தி. தமிழ்நாட்டில் ஒரு மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள், அவர் வந்து naam tamilar katchi குறித்து ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதாவது விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் அதனுடைய அரசியல் Take Off ஆகாது, naam tamilar katchi வரக்கூடிய தேர்தலில் விஜய்க்கு இப்போ இருக்கக்கூடிய ஆதரவாளர்களையும் சேர்த்து அவர்கள் எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி ஒரு அது குறித்து தான் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். மகா,
அப்படியா கோகுல், எப்படி ரெண்டு பேருமே தமிழ் தேசியம் அப்படின்னு பேசுறாங்க? இப்ப விஜய் வந்து கூடுதலா திராவிட ஓட்டையும் பெறணுன்றதுக்காக, திராவிடத்தையும் கையில் எடுத்திருக்காரு, தமிழ் தேசியத்தையும் கையில் எடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படி Take Off ஆகாது அப்படின்னு மணி சொல்லியிருப்பாரு?
இப்போ நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்ல இருந்து அதுக்கான ஆன்சர் இருக்கு. வாக்குகளை வாங்குவதற்காக திராவிடம்ன்ற வார்த்தையை கூட வச்சிருக்காருன்னு சொல்றீங்க. அப்ப அதே மாதிரி தானே தமிழ் தேசிய வாக்குகளை வாங்குறதுக்காக தமிழ் தேசியங்கிற பேர் வச்சிருக்காரே தவிர அந்த கொள்கையை ஏற்று அரசியல் களத்தில் பயணிக்கிறார் அப்படின்னு பார்த்தா அது கேள்விக்குறி. அதுவே முதல்ல விஜய்க்கு ஒரு பெரிய ஃபிளாவா இருக்கு. அந்த இடத்துல seeman அவர்கள் வந்து தனக்குன்னு சொல்லி ஒரு தனித்துவமான வாக்கு வங்கியை கட்டமைச்சு அரசியலில் பயணிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் கோட் பண்ணி தான் மணி அவர்கள் அந்த பேட்டியில சொல்றாங்க விஜயோட அரசியல் Take Off ஆகாதுன்ட்டு. அதை இன்னுமே ரொம்ப தெளிவாக அவர்கள் கூறும் பொழுது விஜய் கிட்ட இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் இல்லை தொண்டர்கள்னு சொல்லக்கூடியவங்க சினிமா ரசிகர்களாக தான் இன்றளவும் இருக்காங்க. அவர்கள் ஒரு அரசியல் படுத்தப்பட்ட ஒரு கூட்டமே கிடையாது, ரொம்ப ஒரு பொதுப்படையான கூட்டம். அதே நேரத்தில் seeman அவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் அப்படிங்கிறது ஒரு அரசியல் கற்ற, அரசியல் அறிந்த, தினந்தோறும் அரசியல் பேசக்கூடிய இளைஞர்கள் கூட்டம். அந்த ஒரு கோர் ஓட் பேங்கை வந்து விஜயால என்னைக்குமே டச் பண்ணவே முடியாது அப்படிங்கிறது தான் மணி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்.
ஆமா நிச்சயமா. இப்ப விஜய் வந்து பார்த்தோன்னா அரசியல் வந்ததுல இருந்து என்னைக்குமே அரசியல் களம் அப்படின்ற ஒன்னே பார்க்கல. மக்கள் பிரச்சனைன்னு மைக்ல பேசுறாரே தவிர மக்களோட என்னைக்குமே பயணிக்கல அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அனல் மின் நிலையம் போராட்டமா இருக்கட்டும், டங்ஸ்டன் போராட்டமா இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலையம் போராட்டமா இருக்கட்டும், இப்படின்னு எந்த மக்கள் பிரச்சனையா இருந்தாலும் முதல் ஆளா வந்து களத்துல நிற்கக்கூடியதே seeman தான். முதல் குரலும் சீமானுடையதை தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது களத்துல யாரு மக்களோட மக்களா செயல்படுறாங்களோ அவங்க தானே நிச்சயமா வெற்றி பெற முடியும்.
இப்போ களத்திற்கு வந்து வரல அப்படிங்கிறது விஜய் அவர்கள் மீது வைக்கக்கூடிய ஒரு மிக பெரும் குற்றச்சாட்டு, அதை ஏற்றுக்கலாம். அது போக இன்னொன்று வேற இருக்கு. களத்திற்கு வரலனாலும் இணையதளத்திலேயாவது அறிக்கைகளை அவர் விடுறாரான்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெயரளவிலான அறிக்கை மட்டுமே இருக்கும். ஒரு மொட்டை கடிதாசி மாதிரி தான் அவருடைய அறிக்கைகள் எல்லாமே இருக்கும். ஒரு ஆளும் தரப்பை கண்டிக்கிறோம், அவருடைய பெயரை சொல்லி கண்டிக்கிறோம், அந்த மாதிரி இருக்காது. சரி, பெயரை சொல்லி ஒரு ஆளும் தரப்பினரை எதிர்க்கட்சி தலைவர் தான் கண்டிக்கல அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட அவர்கள் நேரடியாக இந்த கொள்கைக்காக நாங்கள் வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கொள்கை தெளிவோட தவெக இருக்குதா seeman அவர்கள் மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அங்கேயும் அவர்கள் வந்து ஜீரோ. நீங்கள் உதாரணத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையில் விஜய் அவர்களுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு நம்மளால யூகிக்கவே முடியாது. ஓ, இந்த பிரச்சனையில ஒரு மத்திய அரசு எதிர்க்கிறாரா இல்லை மாநில அரசு எதிர்க்கிறாரான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் இருக்காது. ரொம்ப பொதுப்படையாக அப்படியும் இல்லாமல் இப்படியும் இல்லாமல் விஜய் அவர்கள் தன்னுடைய கருத்து சொல்லிட்டு போயிடுவாங்க. இதனால தான் seeman அவர்கள் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க, வலது பக்கம் நில்லு இல்லை இடது பக்கம் நடுவால நிற்காதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு கொள்கை தெளிவு இல்லாமல் விஜய் அவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இந்த ஸ்டாண்ட் அப்படிங்கிறது, அதாவது எந்த ஸ்டாண்டுமே எடுக்காமல் இருக்கிறதே விஜயோட ஸ்டாண்டாக இருக்கு. அந்த ஸ்டாண்ட் அப்படிங்கிறது சீமானுக்கு மிகப்பெரிய அளவில் வாக்குகளை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்ப நீங்க வந்து விஜயோட வாக்கும் சேர்ந்து சீமானுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்றீங்க, மணி சொல்றதா நீங்க சொல்றீங்க, பத்திரிகையாளர் மணி சொல்றதா, அது எப்படி அவர் சொல்லியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ விஜய் அவர்களை ஆதரிக்கக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறவங்க திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம்னு இருக்கக்கூடிய விஜயை ரசிக்கக்கூடிய, சினிமாவில் பார்த்து ரசிக்கக்கூடிய நபர்கள் தான் விஜய் அவர்கள் பின்னாடி வருவாங்க. இப்போ இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்கு ஒரு மாற்று வேண்டும், ஒரு மாற்றம் வேண்டும், அதை விஜய் அவர்கள் செய்வார்னு நம்பி விஜய் பின்னாடி வருவாங்க.
ஆமா
இப்போ தேர்தலுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 ஆண்டுகள் இருக்கு.
ஆமா,
இந்த 1.5 ஆண்டுகளில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் விஜய் அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பதில் சொல்லி ஆகணும். சொல்லலாம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல யார் சொல்லுவா அப்படின்னா seeman அவர்கள் சொல்லுவாங்க. அப்போ seeman அவர்கள் திமுக எதிர்த்தும் அரசியல் பண்ணுவாங்க, அதிமுக எதிர்த்தும் அரசியல் பண்ணுவாங்க, அது வெளிப்படையாக பண்ணுவாங்க. அவர்கள் பெயரை குறிப்பிட்டே seeman அவர்கள் பேசுவார், அந்த கட்சியினுடைய சித்தாந்தத்தை குறிப்பிட்டே seeman அவர்கள் பேசுவாங்க, நடத்துவாங்க.
நேரடி தாக்குதல் நடத்துவார்.
அப்போ இப்படி பண்ணும்போது இப்போ விஜயினுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய அந்த விஜய் ரசிகர்கள் நாளை யார் பின்னாடி போய் தான் ஆகணும். அவங்க இந்த 1.5 ஆண்டுகளில் வரக்கூடிய சிக்கல்களை பார்த்து யார் நமக்கான தலை என்பதை புரிந்து கொண்டு naam tamilar கட்சிக்கு போவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்கிறது மகா.
உண்மையாவே கோகுல், இப்ப நீங்க சொன்னீங்க நிறைய பிரச்சனைகள் வரும், வரும்போது மக்களோட யார் நிக்கிறாங்களோ அப்படின்ற வார்த்தையை மென்ஷன் பண்ணீங்க. அப்பதான் எனக்கு ஒன்று சொல்லணும்னு தோணுது. என்னன்னா பிரச்சனைகள் வரும்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆல்ரெடி இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில வந்து ஒரு பரபரப்பான விஷயம் போயிட்டு இருக்கு. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு அப்படின்ற விஷயம், அதுவும் காதலன் கண் முன்னாடியே அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் இது இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க வந்து ஒரு கொந்தளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு.
நிச்சயமா
அரசியல்ல இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களும் வந்து போராடுறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நிறைய தங்களுடைய கருத்துக்களை ஆவேசமா வந்து வெளிப்படுத்துறாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு பிரஸ் மீட்டையும் விஜய் அவர்கள் சந்திக்கவே இல்லை. அப்போ இதை பார்க்கும்போது மக்களுடைய என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்கும்? அரசியல்னு வந்துட்டாரு, ஆனா மக்களுக்கான பிரச்சனையை பேசக்கூடிய தலைவரா அவர் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் இப்பயே ஆரம்பிச்சிருது இல்லையா?
நிச்சயமா. இப்போ அதுலேயே நம்ம இந்த பக்கம் seeman அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர்கிட்ட இருந்து தொடர்ச்சி அறிக்கைகள் வருது, பத்திரிகை சந்திப்பில் கண்டனங்கள் பதிவு பண்ணுறாங்க, களத்தில் நிற்கிறாங்க. அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒப்பிட்டு பார்க்கும்போது seeman அவர்களை மக்கள் எங்கே வைப்பாங்க, விஜய் அவர்களை ஆஸ் அ பொலிட்டீஷனை எங்கே வைப்பாங்க அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ஆமா
இன்னொன்று, விஜய் அவர்களுக்கு பேரே வந்து இப்போ புதுசாக ஒரு பேர் வச்சிருக்காங்க, பனையூர் பண்ணையாருன்னு சொல்லிட்டு.
ஆமா, நிச்சயமா. அது எதுக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கூட இடையில வந்து பாத்தீங்கன்னா பெரியார் அவர்களுடைய நினைவு நாள் வந்தது. அப்ப பாத்தீங்கன்னா அதே பனையூர்ல இருக்கக்கூடிய அதே வீட்டுல வந்து ஒரு டேபிள் போட்டு அங்க ஒரு படத்தை வச்சு மலர் தூவுனாரு. சரியா, அடுத்த தடவை வேலு நாச்சியார் நினைவு நாள் வந்தது, அப்பதான் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வராரா அப்படின்னு மக்கள் ரொம்ப எதிர்பார்த்தாங்க.
அப்பயும் என்ன பண்ணாருன்னா அதே டேபிள், மாற்றமில்லாத அதே இடம், போட்டோ மட்டும் மாத்திக்கிட்டாங்க. அதுக்கு நிறைய நம்ம மீம்ஸ் ஆளுங்கள்லாம் இருக்காங்கல்ல, என்ன போடுறாங்கன்னா ஒரே இடம் ஒரே டேபிள், போட்டோக்களை நிறைய பிரிண்ட் போட்டு வச்சுக்கிறாரு விஜய். அப்பப்போ தேவைப்படும் போது அதை அதை வச்சு மாலை போட்டுக்கிறாரு, அதாவது செலவே இல்லாமல் 100 ரூபாயில முடிச்சிடுறாரு அப்படின்னு நம்ம மீம்ஸ் கவிஞர்கள்லாம் வந்து மீம்ஸ் போட ஆரம்பிச்சாங்க இதை பார்த்து.
இதில் இன்னொன்று வேற பாருங்களேன், விஜய் அவர்களுக்கு இன்னொரு பேரும் கொடுத்துருக்காங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டிஷியன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, வேலை பார்க்குறவங்க வந்து நீங்கள் வீட்டு வேலை பார்க்கறத பார்த்துருப்பீங்க.
ஆமா, உண்மையாவே.
அரசியல் கட்சி வச்சிருக்கிறவங்களே வீட்டிலேருந்து வேலை பார்க்குறத பார்த்துருக்கீங்களா? அது நம்ம தளபதி விஜய் அவர்கள்ட்ட பாருங்க அப்படிங்கிற மாதிரி. இதை வந்து அரசியல் கட்சிகளை விமர்சிக்கணுன்ற அவசியமே இல்லை. விஜய் வந்து நார்மலாக விஜய்க்கு எதிரி யாருன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஸ்டாலினோ சீமானோ இல்லை பாஜகவோலாம் கிடையாது, விஜய் அஜித் ரசிகர்கள் தான். களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் அதிகமாக விஜய் அவர்களை எதிர்க்கக்கூடிய இடத்துல அவர்கள் தான் இருக்காங்க.
ஆமா ஆமா,
அப்போ அவர்களே சொல்கிறாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோமில் நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இது எப்படி அரசியல் ஆகுன்ற கேள்வி. ஸோ இவர்கள் வந்து naam tamilar மாதிரியான ஒரு கல அரசியலுக்கு வரணும், seeman அவர்களுக்கே இவர் வந்து ஒரு போட்டியாக வரணும் அப்படின்னா இன்னும் இவர்கள் எந்த அளவிற்கு வந்து அரசியலில் வீரியமாக செயல்பட வேண்டிய அந்த ஒரு வெற்றிடம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா கோகுல். இப்ப பாத்தீங்கன்னா seeman அவர்கள் சமீபத்துல கூட, இப்போ seeman இடையில கூட பாத்தீங்கன்னா அண்ணனுடன் 1000 பேர் அப்படின்னு ஒரு கூட்டத்தை நடத்துனாங்க ஒரு அரங்கத்துக்குள்ள. அதுல பாத்தீங்கன்னா 1000 கேள்விகள் சீமானிடம் அவர் மேல என்னென்ன, இப்ப நம்ம நீங்க ஒரு கொள்கை சொல்லிட்டீங்க, அந்த கொள்கையில என்னென்ன டவுட் இருக்கோ நீங்க கேட்கலாம் அப்படின்னு அந்த பேச்சுரிமை சுதந்திரம் வந்து இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு வழங்கப்பட்டது. அப்போ அதுல ஒருத்தர் கேட்கிறாரு, எல்லாருக்கும் அரசு வேலைன்னு நீங்க சொல்லிட்டீங்க, அதை எப்படி நீங்க நடைமுறைப்படுத்த போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து ஒரு சின்ன பையன் வச்சான். அப்போ அவர் சொல்றாரு, ஒன்னு ஒண்ணுத்துக்கும் ஒரு உதாரணம் சொல்றாரு. மாடு மேய்க்கணும் மாடு மேய்க்கணும் இளைஞர்களை அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாடை வச்சு எப்படி படித்தவர்களுக்கு வேலை கிடைக்கும், எப்படி படிக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து தக்காளி, அதே தக்காளியை தோட்டத்தை வச்சு பக்கத்துல வந்து ஒரு தொழிற்சாலை அமைச்சு அதுல எப்படி படிச்சவங்களுக்கு வேலை கொடுக்கலாம், படிக்காதவங்களுக்கு வேலை கொடுக்கலாம் அப்படின்னு பல விஷயங்களை சொல்றாரு. என்னால நான் ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னா படித்தவங்களுக்கும் சரி படிக்காதவங்களுக்கும் சரி என்னால் அரசு வேலை வாங்கி கொடுக்க முடியும். இப்போ சொல்கிறோம்ல நம்ம வாயில வடை சுடுறாங்க திமுக அப்படின்னு, அந்த மாதிரிலாம் கிடையாது, இதை நான் நிரூபித்து காட்டுவேன் அப்படின்ற அந்த செயல்முறை விளக்கத்தையே சொல்றாரு கோகுல். இது எவ்வளோ பெரிய விஷயம் உண்மையாவே.
அப்போ இந்த விஷயத்தை விஜய் அவர்கள் களத்தில் பண்ணாதானே seeman கிட்ட போட்டியாச்சும் போட முடியும்.
நிச்சயமா நிச்சயமா
நீங்கள் சீமானை தாண்டணும், அவங்க ஜெயிக்கணும்னா ரெண்டாவது. முதல்ல நீங்கள் களத்தில் ஒரு சக அரசியல்வாதியை உங்களை பிற அரசியல் சக்திகள் மதிக்கணும் அப்படின்னாலே நீங்கள் இதெல்லாம் பண்ணி ஆகணுமே.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் மக்களை சந்திக்கக்கூடிய தலைவர்களை பார்த்து இதெல்லாம் சடங்கு சம்பிரதாயத்துக்கு பண்ணக்கூடியது நீங்கள் சொல்லி நீங்கள் விமர்சிச்சிங்க அப்படின்னா அவர்கள் திருப்பி உங்களுக்கு பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா நீங்கள் அரசியலிருந்தே காணாமல் போயிருவீங்க அப்படிங்கிறதும் நம்ம அந்த இடத்த சொல்லி தான் ஆக வேண்டியிருக்கு.
சரி கோகுல், இப்போ விஜய் பக்கம் வந்து என்ன மைனஸ் இருக்கு, seeman பக்கம் வந்து என்ன பிளஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஆனா விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கினாங்கல்ல, அப்ப பாத்தீங்கன்னா நிறைய பத்திரிகையாளர்களா இருக்கட்டும், நிறைய இந்த பாப்புலரா இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும்ல, அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து நல்லா சாதிப்பாரு, நல்ல அரசியல் ஒரு பெரிய நிலைமைக்கு வந்துருவாரு அப்படின்னு சப்போர்ட் பண்ணி தானே பேசினாங்க. இப்ப அவர்களே வந்து ஒரு பல்ட்டி அடிக்கிற மாதிரி பேசுறாங்களே, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
அதுக்கு விஜய் தான் காரணம், வேற என்ன காரணம்? அவரினுடைய அந்த அரசியல் செயல்பாடுகள், அவரினுடைய அந்த அரசியல் நிலைப்பாடுகள் தான் இவர்களினுடைய அந்த மனமாற்றத்திற்கு காரணமாக இருக்கும். எப்பவுமே தமிழ்நாட்டை பொறுத்தவரை புதுசாக ஒருத்தங்க ஒரு அரசு சக்தியை உருவெடுக்கிறாங்க அப்படின்னா முதல் கட்ட ஆதரவு அனைவருக்குமே இருந்திருக்கு இந்த காலத்தில்.
ஆமா
யாராக இருந்தாலுமே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் அடிப்போம் அப்படின்னு நினைக்கிறது தான் தமிழ்நாட்டு அரசியல். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல விஜய் அவர்கள் ஒரு ஸ்கோப் கொடுத்தாங்க. விஜய் அவர்கள் வந்தார், மாநாட்டில் பேசினாங்க. இப்போ அந்த மாநாடு போடுறதுக்கு முன்னாடியே கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? பிப்ரவரி மாதமே கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு மாநாடு போடுற வரைக்குமே மக்கள் அமைதியாக தான் இருந்தாங்க.
ஆமா,
என்ன கேள்வி கேட்டாலும் கொள்கை என்னன்னு கேட்டால் மாநாட்டில் சொல்லுவாங்க.
நிச்சயமா. ஆமா ஆமா
அப்போ என்ன ஓகே மாநாட்டில் சொல்லுவார்ப்பா என்னன்னு பார்த்துக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக தான் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் seeman அவர்கள் அந்த மாநாடு வரைக்கும் ஒரு இடத்துல விஜய் அவர்களை விட்டு கொடுத்து பேசியிருப்பாரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது,
ஆமா, நிச்சயமா. தம்பி தம்பின்னு அந்த பாசத்தோடையும் உரிமையோடையும் தான் பேசினாரு.
பேசினாங்க. அப்போ
நிச்சயமா ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துருவான் தம்பி அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அந்த தூண் இருக்குல்ல, அது வந்து ஒரு எல்லளவு கூட அசைக்க முடியாத அளவுக்கு இருந்தது.
அந்த அளவுக்கு வந்து விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரட்டும், அவரும் சண்டை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு நல்ல இடத்தை கொடுத்து தான் seeman அவர்கள் பேசிட்டு வந்தாங்க.
ஆமா, கண்டிப்பா,
அது எந்த இடத்துல மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா நேரடியாக இது கொள்கை கிடையாது கூமுட்டைன்னு சொல்ற இடத்துக்கு seeman அவர்களை விஜய் அவர்களே தள்ளுறாரு. ஏன்னா அவருடைய கொள்கை அந்த அளவுக்கு ஒரு பிழையா இருக்கு அப்படிங்கிறது seeman அவர்களுடைய ஸ்டாண்டா இருக்கு. நீங்க திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள்னு சொல்லும் போது அப்ப இத்தனை நாளா நாங்கள் கட்டியமைத்த அந்த ஒரு கருத்திற்கு எதிராக நீங்க செயல்படும் போது அண்ணன் என்ன தம்பி என்ன இனிமே அடிதான் அப்படின்னு seeman அவர்கள் இறங்கிடுறாரு. இதுதான் இங்க மாற்றம். seeman அவர்கள் முதல் ஆளா மாறிடுறாரு இந்த இடத்துல. விஜய் வந்த உடனே எதிர்க்கக்கூடிய முதல் அரசியல்வாதி, முதல் பிரபலம் யாருன்னு கேட்டீங்கன்னா seeman அவர்கள் தான். அதற்கு அடுத்த கட்டமாக தான் இப்போ பலரும் வந்து அதை ஃபாலோ பண்ணி போறாங்கன்னு நம்ம சொல்லலாம்.
நிச்சயமா. ஆமா ஆமா
ஏன்னா seeman அவர்கள் முதல்ல அப்படி பேசும்போது கூட பலரும் சொன்னாங்க, என்னங்க புதுசாக வராரு, இவரை போய் இப்படியா நீங்கள் அடிப்பீங்க, இப்படியா நீங்கள் திட்டுவீங்கன்ற மாதிரி ஒரு சாஃப்ட் கார்டை வச்சாங்க.
ஆமா, சொன்னாங்க.
இப்போ அவர்களே என்ன சொல்றாங்கன்னா, வெளில வந்தா வீட்டில் உட்காந்துக்கிறாரு. இத்தனைக்கும் அந்த வெளில வரும்போது கூட seeman அவர்கள் அவர் விமர்சிக்கல, அதையும் நம்ம பார்க்கணும்.
ஆமா,
பரவாயில்ல அவங்க இருக்கட்டும், வீட்டில் வச்சு உதவி பண்ணது கூட அது பெரிய விஷயம் சொல்லி ஒரு பெருந்தன்மை தான் கடந்து போனாங்க. இருந்தாலும் இப்போ அவங்க பண்ணக்கூடிய அந்த மாலை இடக்கூடிய நிகழ்வாக இருக்கட்டும், ஒரு பொது தலைவர்களுக்கு வீட்டில் வச்சு ஃபோட்டோ வச்சு மாலை இடுறது, இது மாதிரி பல விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது இது ஒரு அரசியல் சக்தியாக பெரிய அளவில் எமர்ஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லையோ அப்படிங்கிறது
நிச்சயமா. ஒரு அரசியல் களத்துல வரவங்க ஒரு பவுன்சர் பாதுகாப்போடையே எந்நேரமும் இருக்க முடியாது இல்லையா? மக்களோட மக்களா இறங்கி அவங்க கிட்ட பேசும்போது தான் அவங்களுடைய பிரச்சனை என்னன்றது தெரிஞ்சுக்க முடியும். அப்பதான் அதை தீர்த்து வைக்கவும் முடியும் இல்லையா?
நிச்சயமா. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் ஏற்கனவே naam tamilar கட்சியினர் seeman அவர்கள்லாம் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் இவர்கள் பேசக்கூடிய இந்த அரசியலை பெயரளவில் மட்டும் நீங்கள் சொற்களை திருடி கொண்டு, இன்னும் சொல்லப்போனால் seeman அவர்கள் சமீபத்தில் பல குற்றச்சாட்டுகள் வச்சாங்க.
ஆமா,
தம்பி வந்து சொற்களை கொள்கைகளை மட்டும் எடுக்கவில்லை, என் கொடியினுடைய நிறத்தையும் திருடி விட்டார்னா சொன்னார் இல்லைங்களா?
<laughs>
அப்போ அந்த அளவிற்கு எல்லாத்தையுமே மற்றவங்க மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அவங்க அளவிற்கு நீங்கள் செயல்பாடும் இருக்கணும் இல்லையா? இப்போ நீங்கள் சீமானை பார்த்து அரசியல் பண்ணலாம், தவறு கிடையாது.
நிச்சயமா.
அப்போ அவர் செய்கிறது நீங்களும் பண்ணணும். அவர் மாதிரி நீங்கள் வெளியே பெயர் மட்டும் போட்டுட்டு செயல்கள் வேறையா இருந்துச்சு அப்படின்னா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஸோ இதுதான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 2026 இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுனாலையும் seeman அவர்களுக்கு ஒரு பெரிய கெயின் தான் அப்படிங்கிறது புரிய வந்திருக்கு. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் களம் வந்து எப்படி அமையுது, நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு சாதகமாக தேர்தல் விஷயங்கள்லாம் வருது அப்படிங்கிறதையும்.
இதே மாதிரி மற்றொரு முக்கிய தகவலோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன்.
நன்றி, நான் உங்கள் கோகுல்.